செங்கல்பட்டின் நடுவில் அமைந்துள்ள அந்த அழகிய கோயிலின் உள் நுழைந்தவுடன் தேவலோகத்தின் உள் நுழைந்த பிரமை உண்டாகிறது. அழகிய பசுமையான மலையை பின் திரையாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது இந்த அருள்மிகு கோதண்டராமசாமி திருக்கோயில். இந்த புராதன கோயிலில் வாயுமூலையில் உள்ள தனி சன்னதியில் குடிகொண்டுள்ளவர் வீர ஆஞ்சநேய சுவாமி ஆவார். அவரது திருக்கோலம் மிகச் சிறப்பு வாய்ந்த ஒன்று. வலது கரம் அபயம் என்கிறது, இடது கரத்தில் அமைதியை குறிக்கும் தாமரை, அவர் காலடியில் காகம் போன்ற முகமுள்ள ஒருவர். இந்த அபூர்வமான கோலம் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி ஏன் தரித்தார் என்பது மிக சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி மகேந்திர மலையில் இலங்கை செல்ல தயாராக இருந்தார். அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்த ஸ்ரீ சனி பகவான், ஆஞ்சநேயா, தாங்களுடன் 7.5 ஆண்டு காலம் இருக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது என்றார். சூரிய புத்திரரே, நான் சூரிய வம்ச ரகுகுல திலகன் ராமபிரானின் காரியமாக செல்கிறேன். ஆதலால் நான் இலங்கையிலிருந்து திரும்பியவுடன் என்னை பிடித்துக் கொள்ளவும் நானே தாங்களிடம் வருகிறேன் என்று ஆஞ்சநேயர் கூறினார். சனி பகவான் ஒப்புதலுடன் அவர் இலங்கை நீக்கி ஆகாய மார்க்கமாக செல்லலானார். ஸ்ரீ ராமகாரியத்தில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் இலங்கையில் தேவியை தரிசித்தார். ஸ்ரீராமனுக்கு உதவியாக இராவணனை அழிக்க இலங்கை செல்ல சேதுகரையில் வானரங்களுடன் இருந்த பொழுது சனி பகவான் அங்கு வந்து, ஆஞ்சநேயா, நீ என்னை ஏமாற்றிவிட்டாய் என்றார். பகவானை மன்னிக்கவும், ராமகாரியத்தில் இருந்ததால் மறந்துவிட்டேன். இங்கு பாருங்கள், சின்ன அணில் கூட தன்னால் ஆன கைங்கரியத்தை ஸ்ரீராமபிரானுக்காக செய்கிறது. அதுபோல் தாங்கள் ராமகைங்கரியம் செய்த வண்ணமே தாங்கள் கடமையும் செய்யலாம். மலைப்பிஞ்சுகளை எடுத்துக்கொண்டு என் தலையில் ஏறிக்கொள்ளுங்கள். என்னிடம் தாங்கள் வாசத்தை இப்பொழுதே தொடங்கலாம் என்றார் ஆஞ்சநேயர். சனியும் சில மலைப்பிஞ்சுகளுடன் ஆஞ்சநேயரின் தலையில் ஏறி அமர்ந்தார். அதனால் ஆஞ்சநேயருக்கு எந்த பாதிப்பும் வரவில்லை. ஆஞ்சநேயர் மேலும் சில மலைகளை எடுத்து தன் தலையில் இருந்த சனியின் மேல் வைத்துக் கொண்டு ராமநாமத்தை பாடிய வண்ணம் கடல் நோக்கி ஓடினார். மலைகளின் நடுவில் மாட்டிக்கொண்ட சனியின் பாடு திண்டாட்டமானது. பகவானே, என்ன செய்கிறீர்கள்? நான் இங்கு நசுங்கி விடுவேன் என்று அலறினார். அவரவர் கடமையை செய்கிறோம், இதில் என்ன கஷ்டம் என்றார் ஆஞ்சநேயர். பகவானே, நான் உங்கள் காலை பிடித்துக் கொள்கிறேன், தலையிலிருந்து என்னை தயவு செய்து இறக்கிவிட்டு விடுங்கள் என்று அலறினார் சனி பகவான். ஆஞ்சநேயர் காதில் விழாதது மாதிரி ஸ்ரீராம கைங்கரியத்தில் ஈடுபட்டிருந்தார். சனி பகவானின் குரல் கேட்டு ஸ்ரீராமர் ஆஞ்சநேயரிடம், ஆஞ்சநேயா, அவரும் சூரிய வம்சியப்பா, தலையிலிருந்து விடுவித்துவிடு என்று கூறிவிட்டு போய்விட்டார். யோசித்தார் ஆஞ்சநேயர். பிறகு சனி பகவானிடம், ஸ்ரீராமபிரானின் ஆணைப்படி தாங்களை தலையிலிருந்து இறக்கி விடுகிறேன். ஆனாலும் தாங்கள் கடமையை ஸ்ரீராம கைங்கரியத்துக்கு இடைஞ்சலாக இருக்குமே, என்ன செய்ய என்று கூறியவர் சனி பகவானை தலையிலிருந்து விடுவித்தார். இறங்கிய சனி பகவான் ஆஞ்சநேயரின் கால்களை பிடிக்க வந்தார். ஆஞ்சநேயர் அவரை ஒரே மிதியில் தன் கால்களுக்கு அடியில் மிதித்தார். தீனமான குரலில், பகவானே, என்னை விட்டுவிடுங்கள். ஸ்ரீராமருடைய நாமத்திற்கு என்ன பலம், ஸ்ரீராம பக்தனுக்கு என்ன பலம் என்பது புரிந்துவிட்டது. ஸ்ரீராமா, உன் நாமாவையோ ஆஞ்சநேயரின் நாமாவையோ யார் கூறுகிறார்களோ அவர்களிடம் நான் ஒரு நொடி கூட இருக்க மாட்டேன் என்று சனி பகவான் கூற ஆஞ்சநேயர் அவரை விடுவித்தார்.